கும்பராசி சின்னவங்களோ பெரியவங்களோ எல்லாருக்கும் ஒரு தகுதி இருக்கு அவங்களுக்குள்ளேயும் ஒரு நல்ல குணம் இருக்கு அப்படின்னு நல்லவங்களையும் கெட்டவங்களையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய கும்பராசிக்கு மனசுல பட்டதை மட்டும் பேச மாட்டோம் யார் என்னன்னு பார்க்க மாட்டோம் புரியுதுங்களா மனசுல பட்டதை பேசுறவங்க இருக்கப்பட்டவங்க இல்லாதவங்க அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு ஜால்ரா அடிக்கிறதோ இல்லாதவங்களை வந்துட்டு ஏளனமா பார்க்கறதோ இவங்க அகராதியிலே கிடையாதுங்க இருக்கப்பட்டவங்களை தூக்கி எறிஞ்சாலும் எரிவாங்களே தவிர இல்லாதவங்களை சேர்த்து பிடிச்சு முக்கியமா அவங்க லெவலுக்கு இறங்கி அவங்க மனசு கோணாம முடிஞ்ச அளவுக்கு அவங்கள விடக்கூடிய குணம் படைச்சவங்க இந்த கும்பராசிக்காரங்க அப்ப கும்பராசிக்காரங்க கோடீஸ்வரங்கள அப்படின்னா கிடையாது சாதாரண நிலையில இருந்தாலும் சரி கோடீஸ்வரனா இருந்தாலும் சரி கும்பத்துடைய குணம் அப்படிங்கிறது தங்கம்ங்க நூறு சதவீதம் இருபத்தி நாலு கேரக்ட் கோல்டுங்க சுத்தமான பியூரிட்டின்னு வச்சுக்கோங்க எப்படி பார்த்தாலும் தரம் குறையாதவங்க உங்களை பொறுத்த பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்தில் எந்த மாதம் எப்படியோ ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது அற்புதமான அட்டகாசமான யோகமான காலமாக பிறந்திருக்குன்னு நான் சொல்கிறேன் சொன்ன உடனே கும்மி அடிக்க ஆரம்பிச்சிடாதீங்க இந்த புள்ள சொல்லுது பாரு அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க நிச்சயமாக சொல்கிறேன் நான் சொல்லி முடிச்சது உங்களுக்கு ஒரு தெளிவு இருக்கும் ஒரு சந்தோஷம் நிச்சயமாக மனநிறைவு கிடைச்சிருக்கும் பார்க்கலாமா சுருக்கமான விளக்கத்துக்கு ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன் விஸ்வரூபம் எடுக்க போகிறீங்கன்னு நான் தலைப்பு போட்டிருக்கேன் யாராச்சும் பிடிச்சி அடிக்க போகிறீங்களா இல்லை ஒரு மாதிரி கோபப்பட்டு பொங்கியல போகிறீங்களா அப்படின்னா அதுவும் கிடையாது உங்களுக்கான அங்கீகாரத்தை தேட போகிறீங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமைக்கு வரப்போகிறீங்க உங்களோட நினைப்புக்கு தகுந்த வாழ்க்கை உங்கள் கையில் இருக்க போகுது என்னென்னு பார்க்கலாமா சுருக்கமான விளக்கம் அப்படின்னாவே கும்பம் வந்து யோசிப்பீங்க எங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல காலம் பிறந்ததுன்னா அவ்வளவுதான் இந்த கடவுள் ஏதாவது தூங்கும்போது எங்களுக்கு ஏதாவது தப்பி தவறி நான் நல்லது நடந்துட்டா உண்டு ஏன்னா கடவுள் முழிச்சுக்கிட்டு இருக்கிறதே கும்பத்தை வந்துட்டு குமரி குமரி அழுக வைக்கிறதுக்கு தான் அப்படின்னு கூட நம்ம நிறைய நாள் யோசிச்சிருப்போம் ஆனா அப்படி இல்லை இத்தனை நாட்கள் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாம் ஒரு மாற்றத்தை தரக்கூடிய காலமா நிச்சயமா இருக்க போகுது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பெரிய வளர்ச்சியை பார்க்க போறீங்க உங்களுக்கு இருந்த பெரிய பாதிப்புகள் எல்லாமே விலக போகுது நீங்க எதிர்பார்த்த மாற்றங்கள் நடக்கும் அந்த மாற்றம் நல்ல விதத்துல இருக்க போகுது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரப்போகுது கடன் தொல்லையில மாட்டிக்கிட்டு தவிக்கிற கும்ப கும்பத்தை பொறுத்த வரைக்கும் கடன் தொல்லைகள் நீங்க போகுது ஒரு நிறைவான காலம்னு சொல்லலாமே மனசுக்கு நிறைவா இருக்கக்கூடிய காலகட்டம் அது மட்டும் இல்ல உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு நிறைவை தரக்கூடிய காலமா இருக்க போகுது இன்னும் சிறப்பா சொல்லணும்னாக்க மனசுல ஒரு விதமான நிம்மதி நிலவக்கூடிய காலகட்டம் தொழில் துறையில இருக்கிறவங்க வெளிவட்டார தொடர்புகளால நன்மையை அடைய போறீங்க வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிய வாடிக்கையாளர்களை பெற்று லாபத்தை ஈட்ட போறீங்க உத்தியோக பணியில இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய பணியிடங்கள்ல பல எதிர்ப்புகளை சந்தித்து சமாளிக்கக்கூடிய நிலை வந்து இருக்கும் நீங்களே வெற்றியாளராக வரப்போறீங்க ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கவங்க நீங்க எதிர்பார்த்த ஆதாயத்தை பெற முடியும் ஷேர் மார்க்கெட் அழகு சாதனத்துறை நிலக்கரி பங்குச்சந்தை அன்றாட கூலி வேலை பெரிய பெரிய லட்சக்கணக்கில் பிஸ்னஸ் பண்ணுறாங்க யாராக இருந்தாலும் தொழில் ரீதியாக கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஆதாயத்தை அடைய போகிறீங்க கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகளை பெற போகிறீங்க மீடியாவில் இருக்கவங்க இத்தனை நாளாக நீங்கள் சந்தித்து வந்த சிக்கல்கள் நீங்கி உங்களை நீங்கள் நிரூபிக்க வேண்டிய காலகட்டம் இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் பழைய கடன்களை எல்லாமே திருப்பி செலுத்தி நிம்மதி அடைய போகிறீங்க மேலும் பணவரவு அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விதத்தில் இருக்கும் காரியங்கள் எல்லாமே அனுகூலமா முடியும் குடும்பத்துல வசதி வாய்ப்புகள் பெருகும் வீட்டுல மகிழ்ச்சி நிம்மதி உண்டாக போகுது பெண்களாலும் நன்மைகள் உண்டாகும் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும் கணவன் மனைவிக்கிடையே அப்பப்ப சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு மறைஞ்சிருங்க சகோதரர்கள் கிட்ட நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் கூட பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரங்களுக்கு புரிஞ்சுக்கவே முடியாத மாதிரி தான் இருப்பாங்க அப்பப்ப வந்துட்டு பாசத்தை காட்டுவாங்க அப்பப்ப வந்து பாத்தீங்கன்னா தான் அவங்களுக்கு பெரிய எதிரியாகவும் நிப்பாங்க அதுதான் உறவுக்காரங்க வகையிலும் நன்மைகள் ஏற்பட போகுது குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றா நிறைவேற்றி சந்தோஷப்பட போறீங்க தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் கண்டிப்பாக நடக்க போகுது அவரால் உங்களுக்கு அதீத நன்மைகள் உண்டு ஒரு சில விஷயங்கள்ல அலைச்சலும் செலவுகளும் ஏற்படுத்துவதற்காக இருந்தாலும் அதை நீங்கள் சமாளிக்கக்கூடிய விதத்துல தான் இருக்கும் பெண்களால் நன்மை உண்டு முன்னாடியே சொன்னேன் இல்லையா அதே மாதிரி பெண்களுக்கும் நன்மையான காலமா இந்த காலம் இருக்கு அரசாங்க காரியங்கள் எல்லாமே அனுகூலமாக முடியும் பூர்வீக சொத்து பிரச்சனைகளை பொறுமையா கையாண்டிங்க அப்படின்னாக்கா உங்க பக்கம்தாங்க சாதகமான முடிவு கிடைக்கும் சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் கைகூடி வரும் இல்ல வரன் தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல வரன் அமையும் வீட்ல சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும் மேலும் இந்த காலகட்டத்தில் குடும்பத்தோடு கோயிலுக்கு சென்று பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேற்றுவீங்க வெளியூர் பயணங்களில் போது உங்களுடைய கைப்பொருட்களை மட்டும் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க பணியாட்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுது அலுவலகத்தில் இருந்து வந்த அலைச்சல்கள் பணி சுமை எல்லாமே குறைவதனால உற்சாகமாக காணப்படுவீங்க நிர்வாகத்துக்கிட்டையும் அரசுத்துறையாக இருக்கட்டும் தனியார் துறையாக இருக்கட்டும் நிர்வாகத்துக்கிட்ட நீங்க வைக்கக்கூடிய முக்கிய கோரிக்கைகளை நிறைவேற்றுவீங்க அதுக்கு தகுந்த காலகட்டம் அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த கடன் உதவிகள் கிடைக்கும் தொழில் வியாபாரம் இந்த விஷயத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய கும்பராசிக்கு லாபம் அதிகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய போட்டியாளர்கள் எல்லாமே உங்களுடைய மறைமுக எதிரிகளை கூட முறியடிப்பீங்க கிட்ட கொஞ்சம் இணக்கமான சூழ்நிலை காணப்படும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தை நம்ம விரிவுபடுத்தலாம் இல்லை வந்து புதுசாக முதலீடு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் கொஞ்சம் தவிர்க்கிறது சிறப்பு தான் இருந்தாலும் நான் செஞ்சுதான் ஆகணும் அந்த கட்டாயத்தில் இருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் யோசித்து பல ஆலோசனைகளுக்கு அப்புறம் முடிவிடுங்க குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள் உங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியான காலம் தான் குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைகள் எல்லாமே மற்றவங்களால் ஏற்றுக்கப்படும் இத்தனை நாளாக ஆதங்கப்பட்டீங்க இல்லையா பெண்களை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்கிறது எங்கே வச்சுருக்காங்க நம்ம சொல்றதை கேட்டால் குடும்பம் எந்த அளவுக்கு நல்லா இருக்கும் அப்படி எல்லாம் ஆதங்கப்பட்டிருப்பீங்க இல்லையா இப்போ நீங்க சொல்றது தாங்க குடும்பத்துல ஏற்றுப்பாங்க ஓகேங்களா உறவுக்காரங்களும் சரி உங்களுக்கு உதவியா இருப்பாங்க அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கூட உங்களுக்கு அனுகூலமான பலனை உண்டாக்கி கொடுப்பாங்க வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது ராகு கால நேரத்துல துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்வதனால அது மட்டும் இல்லாம பைரவரை வழிபாடு செய்வதனால நன்மைகள் அதிகரிக்குங்க ஸோ இப்ப வரைக்கும் பார்த்தது சுருக்கமான விளக்கமே உங்களுக்கு ஒரு திருப்தியை கொடுத்துருக்கும் இப்போ நம்ம விரிவான விளக்கத்துக்கு போகலாங்க கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் சதய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் உங்கள் ராசியில் கிரக நிலைன்னு பார்த்தோம்னா ராசியில் சந்திர பகவானும் சனி பகவான் வக்ர கதியிலும் இருக்காங்க தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு பகவானும் சுகஸ்தானத்தில் குரு பகவானும் பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் கலஸ்திரஸ்தானத்தில் புதன் பகவானும் அஷ்டமஸ்தானத்தில் சூரிய பகவான் சுக்கர பகவான் கேது பகவான் இந்த கிரகங்களோட அமைப்பு இருக்கு இதை பொறுத்து பலன் சொல்லலாங்க அதனுடன் சேர்த்து எந்தெந்த கிரகங்கள் மாற்றம் ஆகிறாங்க அதை பொறுத்து தாங்க உங்களுக்கு பலன்கள் அமையும் இப்போ கிரக மாற்றங்கள்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஆறு கிரகங்களோட மாற்றத்தை பொறுத்து பலன்கள் பார்த்தோம்னா இந்த காலகட்டம் முழுக்கவே உங்களுடைய சுகஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால உங்களோட குறிக்கோளற்ற பயணங்கள் கூட உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும் உடல்நிலை சீராகும் திட்டமிட்டு எதையுமே செய்வது நல்லதுங்க மனசுல வீண் கவலைகள் நீங்குங்க அடுத்தவரை நம்பி எந்த ஒரு பொறுப்பு மட்டும் ஒப்படைக்காமல் இருப்பது சிறப்பு சுபசல ஏற்படும் சொந்தமா தொழில் தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது திட்டமிட்டபடி நடத்தினீங்க அப்படின்னாக்க லாபத்தை எதிர்பார்க்கலாம் சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்புவதில் கொஞ்சம் கவனமாக இருங்க ஏன்னா உங்களை பொருளை நீங்கள் தான் வந்துட்டு வாடிக்கையாளர்கிட்ட சேர்க்கிற வரைக்கும் கண்ணும் கருத்துமாக இருக்கணும் நம்ம அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னு இருந்தீங்கனாக்க கொஞ்சம் வந்துட்டு முன்ன பின்னே கஸ்டமர்கிட்ட மனக்கசப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது அடுத்ததாக போட்டிகள் தலை தூக்குங்க அதை நீங்கள் சமாளிக்கணும் அப்படின்னாக்க கொஞ்சம் நிதானமாக நீங்கள் திட்டமிட்டு செயல்படணும் அடுத்ததாக உத்தியோக பணியில் இருக்கிறவங்களுக்கு கூடுதலான வேலை வலுவால் கொஞ்சம் சோர்வை உணர்வீங்க பட் உங்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும் மேல் அதிகாரிக்கிட்ட அன்பு கிடைக்கும் குடும்பத்துல ஒரு இணக்கமான சூழ்நிலை இருக்குங்க அதாவது குடும்பத்தில் இருந்த மன கஷ்டங்கள் விலக ஆரம்பிக்கும் மனசுல இருப்பதை வெளியே காட்டாமல் இருக்கிறது உங்கள் நல்லதுங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாய் பகவானும் ஒன்பதாம் இடத்துல சுக்கரனும் சஞ்சாரம் செய்வதனால உடல் ஆரோக்கியம் சீராகுங்க கணவன் மனைவிக்கிடையே இணக்கமான சூழ்நிலை காணப்படும் பெண்களை பொறுத்த வரைக்கும் வீண் கவலைகள் எதிர்பாராத அலைச்சல் எல்லாமே நீங்க போகுது கலைத்துறையில் துறையில் இருக்கிறவங்களுக்கு எதையுமே திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னாக்க நன்மை உண்டு அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி பற்றின பயம் நீங்கி நல்ல முறையில் படிக்க போறீங்க ஆசிரியர்கள் கிட்டையும் பாராட்டுகள் உண்டு மாணவர்கள் கிட்டையும் உங்களுக்கு ஒத்துழைப்பு ஏற்படுங்க மேலும் மனம் அப்படிங்கிறது உங்களுடைய காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறுவதனால திருப்தியாக இருக்க போறீங்க புத்தி சாதுரியம் உங்களுடைய வாக்கு வன்மை எல்லாமே அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும் தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி புதிய திருப்பங்கள் உண்டாகும் ண்டாகும்த்தியோகப் பணிகள் இருக்கவங்களுக்கு இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்குங்க பொறுமையோடு இருப்பது மட்டும் சிறப்புங்க குடும்ப உறுப்பினர்கள் தேவையில்லாமல் அறிவுரை வழங்குறேன் அப்படிங்கிறது மட்டும் கொஞ்சம் தவிர்த்துருங்க கணவன் மனைவிக்கிடையும் முன்னாடி சொன்ன மாதிரி தான் மகிழ்ச்சி அதிகரிக்க போது பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு வேலையும் முழு ஈடுபாட்டோட செஞ்சீங்க அப்படின்னாக்க வெற்றி உண்டு உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சின் மூலமும் காரிய வெற்றி உண்டாகும் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மனுஷங்களுடைய அறிமுகம் கிடைக்கும் அதன் மூலம் நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாகும் வண்டி வாகனத்தில் போது வெளியூருக்கு போகிறப்ப உங்களுடைய உடைமைகள் மீது கூடுதல் கவனம் தேவை அரசியல் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்ய முயற்சி செய்யுங்க அதற்கு ஏற்ற மாதிரி பண வசதியும் மேலிடத்திலிருந்தே கிடைக்கும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில தேர்ச்சி உண்டாகும் தேர்வுகள் சாதகமான பலனை தரும் போட்டி தேர்வுகளை எழுதிட்டு ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கும் சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு இருக்குதுங்க இன்னொரு பரிகாரம் பார்த்தோம்னாக்கா அணு தினமும் முருகப்பெருமானுக்கு கந்த சஷ்டி கவசம் படிக்க எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும் தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகும் காரியங்கள் எல்லாமே வெற்றி உண்டாக்கும் இப்போ நம்ம நட்சத்திர பலன்கள்னு பார்க்கலாங்க அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையுமே கொஞ்சம் அமைதியா வந்துட்டு செஞ்சு முடிக்கணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு உங்க வாழ்க்கையில மாற்றங்களை நிகழ்த்தி சாதகமான நிறைய பலன்களை அள்ளித்தரப்போகுது சூரியன் கேது இவங்களுடைய சஞ்சாரத்தினால உங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள் நெருக்கடிகள் எல்லாமே காணாமல் போகுங்க நீங்கள் பயப்படவே வேணாம் குரு பகவானுடைய பார்வையும் உங்களுக்கு அனைத்து சிக்கல்களிலிருந்து வெளிவர வழிவா வழிவகுப்பாருங்க குரு பார்க்க கோடி புண்ணியம் இந்த வார்த்தையை வந்து இந்த காலகட்டத்தில் உணரப்போறீங்க உங்களுடைய செல்வாக்கு வெளிப்படும் நீங்கள் யார் அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கு காட்ட போறீங்க அதே நேரத்தில் பணிபுரக்கூடிய இடங்களில் பழு கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும் அதனாலையும் உங்களுக்கு அனுகூலமான பலன்தாங்க உண்டு என்னடா யோசிக்காதீங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய வேலையை கண்ணும் கத்துமா செஞ்சீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய செல்வாக்கு வெளிப்படும் புரியுதுங்களா முக்கியமா சுக்கர பகவானோட சஞ்சாரத்தினால நீங்க உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும் நீங்க எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்துல கிடைக்கும் செய்து வரக்கூடிய தொழிலில் வருமானம் அதிகரிக்க உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே பலித்தமாகும் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கணக்கு வழக்கில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்புங்க அரசு பணியில் இருக்கிறவங்களும் எச்சரிக்கையாக செயல்படணும் ஏன்னா அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு சுற்றி இருக்கவங்க குளிப்பறிச்சிட்டு இருக்காங்க நியாயமான வருமானத்தை மட்டும் எடுத்துக்கோங்க சுற்றி இருக்கவங்க அதாவது ஒரு கெட்ட விஷயத்துக்கு உங்களை இழுக்கிறதுக்கு பார்ப்பாங்க ஆசையை தூண்டுவாங்க அதுக்கு வந்து அடிப்பணியாதீங்க இதனால் நெருக்கடிகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் பார்த்து சூதானமாக இருங்க அடுத்து புதன்

சூரியன் குரு செவ்வாய் இவங்களுடைய அனைத்து சஞ்சாரமும் உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்களை விளக்கி கொடுக்குறாங்க உங்களுடைய சோதனை காலத்தை எல்லாமே சாதகமான காலமாக மாற்றுறாங்க குல தெய்வத்துடைய அருள் ஆசையினாலையும் உங்களோட பொறுமையினாலையும் சாதனை படைக்க போகிறீங்க கோயில் வழிபாட்டினால் உங்களுக்கு மனசுக்கு நிம்மதியும் திருப்தியும் உண்டாகும் குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்திற்கும் ஜீவனஸ்தானத்திற்கும் கிடைக்கிறதுனால மறைந்திருக்கிற செல்வாக்கு வெளிப்பட போகுது உங்களுடைய திறமைகள் மற்றவங்களால் மதிக்கப்படும் தொழில இருந்த தடைகள் விலக போகுது இருக்கக்கூடிய நெருக்கடிகள் நீங்க போகுது நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரி செஞ்சு முடிக்க போறீங்க பொதுப்படியா சொல்லணும்னாக்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு செல்வாக்கு உயர்ந்துகிட்டே போகுங்க அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களுடைய பலமும் வர்த்தகமும் புரிவோருக்கு பணியாளருடைய துணையும் இருக்க போகுது இந்த நேரத்தில் புதன் பகவானுடைய சஞ்சாரம் சுக்கர பகவானுடைய சஞ்சாரமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால சட்ட விவகாரங்கள் கூட அனுகூலமான பலனை கொடுக்கும் வீண் வம்பு வழக்குகள் கூட காணாம போகும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் வியாபாரம் செய்யறவங்களுக்கு வியாபாரம் விருத்தியாகும் தொழில முன்னேற்றம் உண்டாகும் பொருளாதார நிலை அப்படிங்கிறது உயரப்போகுது ஒரு சிலருக்கு புதுசா இடம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு வாழ்க்கை துணையாலும் அனுகூலமான பலன் உண்டு மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை உண்டாகுங்க அடுத்து பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நாளை நடக்கிறத பத்தி எனக்கு கவலை இல்லை என்ன நடக்க போகுது அப்படிங்கறது செயல்படக்கூடிய பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திட்டங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய காலமா இருக்கு குரு பகவானுடைய பார்வையினால உங்களுக்கு யோகத்தை உண்டாக்குறார் உங்களுடைய நிலை உயரப்போகுது எந்த விதமான நெருக்கடி இருந்தாலும் சரி அதை மாற்றக்கூடிய சக்தி உங்களுக்கு உண்டாகும் அஷ்டம ஜீவன விரயஸ்தானத்துக்கு குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால வம்பு வழக்குகள் சாதகமாகும் உடல்நிலை சீராகும் தடைப்பட்ட வேலைகள் கூட மீண்டும் கடகடன் நடக்கும் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய போறீங்க புதிய தொழில் தொடங்கக்கூடிய உங்களது முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல எதிர்பார்த்த ஒரு நல்ல வேலை நம்ப நல்ல சம்பளத்தோடு கிடைக்க போகுது பணியாட்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு மென்மையை கொடுக்கும் வருவாய் அதிகரிக்கும் பொன் சேரும் ஒரு சிலருக்கு புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமான அமைப்பு இருக்குது வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும் இணக்கமான நிலை ஏற்படுதுங்க மேலும் பிள்ளைகளுடைய எதிர்கால நலனுக்காக ஒரு சில புதிய சொத்துக்களை வாங்கி சேர்க்க போகிறீங்க வெளிநாட்டு தொடர்புகளாலும் லாபம் உண்டாகும் பெண்களினுடைய நிலையில முன்னேற்றம் ஏற்படுதுங்க வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும் பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய வில்லங்கள் போது விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா செயல்பண்ணுங்க காவல்துறையில் இருக்கவங்க கொஞ்சம் கடமை உணர்வு மாறாமல் பணியாற்றுவது அவசியங்க இல்லை அப்படின்னாக்கா வேலையில சங்கடங்களை சந்திக்க வேண்டி இருக்கும் அடுத்து புதன் பகவானுடைய அருள் ஆசையினால மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை அதிகரிக்கும் இப்ப நட்சத்திர பலன்களை தொடர்ந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு விஷயத்த இந்த பொது பலன்களா பார்க்கலாங்க ஐந்து கூடிய புதன் பத்தாம் இடத்துக்கு சுக்கிரனோடு இணைவது சிறப்பான விஷயங்க அவர் வந்து பாக்கியத்துக்கு அதிபதியாகவும் இருக்கிறது விசேஷமான நன்மையை உண்டாக்குறார் நல்ல பலன்கள் அதிகமாக ஏற்பட போகுது இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருந்த குறப்பங்கள் தெளிந்து மனசில் ஒரு தெளிவு ஏற்படும் வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் சனி பகவான் உங்களுக்கு அனுகூலமாகவும் சுக்கர பகவான் பாகியஸ்தானத்தில் ஆட்சி பெற்று இருக்கிறது நல்ல விஷயங்க வீடு கட்டக்கூடிய யோகமான அமைப்பிற்கு ஆடை ஆபரணங்கள் சேர்க்கக்கூடிய காலகட்டம் கலை விற்பனை செய்வீங்க ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஆதாயத்தை பெற போறீங்க கவனமா இருக்கக்கூடிய விஷயம்னு பார்த்தோம்னாக்கா கொடுக்கல் வாங்கல்ல கவனமா இருக்கணும் யாரையும் நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் ஒப்படைக்க கூடாது நீங்களே நேரடியாக கண்காணிக்கணும் குடும்பஸ்தானத்துல ராகு இருக்கிறதுனால பெருசா யார்கிட்டையும் வாக்குறுதி கொடுக்காதீங்க அதே மாதிரி தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு அதிபதியா குரு சுகஸ்தானத்துல இருக்கிறதுனால ரெண்டாம் இடத்துல ராகு ஆக்கிரமிச்சு இருக்கிறதுனாலையும் சாதகமான அமைப்புகளை தாண்டி அனாவசியமான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் செலவுகளை மட்டும் கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது ஜென்மசனி இருக்கிறதுனால பிரதோஷ நாட்களில் தவறாம விரதம் கடைபிடிங்க லக்ஷ்மி நரசிம்மரை வணங்குவதுனாலையும் வாழ்க்கையில துன்பங்கள் குறையும் நன்மைகள் அதிகரிக்கும்ங்க மேலும் பரிகாரம் அப்படிங்கிறது பொதுப்படியா கும்பராசிக்கு சொல்லணும்னா விநாயக பெருமானை தேங்காய் உடைத்து முக்கியமா சனிக்கிழமைகள்ல தீபம் ஏற்றி வணங்கி வர வீண் அலைச்சல்கள் குறையும் காரிய தடைகள் நீங்கும் கல்வி அறிவு அதிகரிக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள் திங்கள் மற்றும் புதன் சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய தினங்கள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம் நிச்சயமா நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுத்திருக்கு கும்பராசியை பொறுத்த வரைக்கும் குதூகலமா இருக்க போறீங்க குடும்பத்துல மகிழ்ச்சி நிலைக்க போகுது அடுத்தடுத்து நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் கடகடன் நடக்க போகுது கை மேல பலனை நீங்க எதிர்பார்க்கலாம் கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு பக்கத்துல இருக்கு கடவுள் வந்துட்டு சொல்ல போனாக்கா உங்க பக்கத்துல தாங்க இருக்காங்க நினைச்சதெல்லாம் நடக்கப் போகுது நீங்க உங்கள் மனசில் நினச்சது கடவுள் கொடுத்துருவார் அப்படிதான் ஸோ இந்த சாதகமான காலகட்டத்தை கடவுளுடைய அனுகிரகத்தினால் பயன்படுத்துங்க வரக்கூடிய வாய்ப்புகளையும் சரி வரக்கூடிய மனுஷங்களையும் சரி கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க நல்லவங்களை பக்கத்தில் வச்சுக்கோங்க கெட்டவங்களை தூர தள்ளுங்க கொஞ்சம் விழிப்புணர்வாக செயல்படுங்க எல்லா விதங்களையும் நன்மைகள் உண்டு இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் இன்றைக்கும் சரி இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே உங்களுக்கு சாதகமான நாட்களாக இருக்கட்டும் குறிப்பாக உங்களுக்கு சாதகமான நாட்களாக மாற்றி தரதுக்கு நாங்கள் உங்களுக்கு துணை நிற்கிறோங்க வாழ்க வளமோடு நலமோடு வாழ்க பல்லாண்டு வாழ்த்துக்கள் கும்பராசி அன்பு சொந்தங்களே